வணக்கம். ராமனை பிறந்த ஒரு இடத்துல அவனுடைய கோயிலை திருப்பி வரணுன்ற நோக்கத்தில் ஐநூறு வருஷம் போராடி இப்போது இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்குது நம்ம நாட்டில். இது ஒரு மகத்தான நிகழ்ச்சி, நம்ம கலாச்சாரத்துக்கு ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி. ஆனால் இப்போது இந்த காலத்தில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நாம் ராமன் வச்சு என்ன பண்ணிக்கிறதுன்னா, இப்போ கூட நமக்கு ராமன் தேவை. என்னத்துக்குன்னா, அவர் வாழ்க்கை பார்த்தா ஒரு சீரியல் தோல்வி மாதிரி நடக்குது.
ராஜனா இருந்தவனுக்கு சும்மா ஒரு சிறு வார்த்தைனால ராஜ்யம் விட்டுட்டு காட்டுக்கு போயிட்டான். அது பத்தாதுன்னு மனைவி வந்து திருடிட்டாங்க. ஏதோ போர் போட தேவை வந்துடுச்சு, பல விதமான கஷ்டம். அதுக்கப்புறம் திரும்பி வந்து இந்த ராவணன் கொன்ன ஒரு செயலுக்காக ஒரு வருடம் பிராயஷ்சித்தம் பண்றான். லக்ஷ்மணனை கேட்கிறான் அவன் தம்பி, அண்ணா உனக்கு என்ன பைத்தியமா, இது என்ன இது, நம்ம எதிரி இவ்வளோ அசிங்கம் பண்ண நமக்கு உங்க மனைவியே கொண்டு போயிட்டான், இந்த மாதிரி ஆளுக்கு கொன்ன சந்தோஷம் படாம நீங்க பிராயஷ்சித்தம் பண்றீங்களேன்னா, ராமன் என்ன சொன்னான்னா, அவனுக்கு பலவிதமான துர்குணங்கள் இருந்தது, அதுக்காக அவனை கொல்ல தேவை வந்துச்சு நமக்கு. ஆனா அவன் ஒரு பெரிய பக்தன், அந்த மாதிரி ஒரு சிவன் பக்தனை நான் கொன்னுட்டேனே, இதுக்கு கட்டாயமா நான் பிராயஷ்சித்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வருஷம் பிராயஷ்சித்தம் பண்ணான். இந்த மாதிரி உணர்வு இருக்கிற மனிதனை நமக்கு நாட்டில் உலகத்துல தேவைதானே இப்போ கூட.
அவனுக்கு எது பிரியமோ, அவன் வாழ்க்கைக்கு சொந்த வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பற்றி கவனிக்கல. மக்கள் நன்மை எது தேவையோ அது மட்டும் தான் பண்ணான். இதுதானே நமக்கு நாட்டில் வேணும், உலகத்தில் வேணும். இப்போது நமக்கு தலைவராக இருக்கிறவங்க எல்லாமே இப்படி தானே இருக்கணும், ராமர் மாதிரி. நமக்கு எவ்வளோ அடிபட்டாலும் சரி, நமக்குள்ளே ஒரு வெறுப்பு கொண்டு வரல, கோபம் கொண்டு வரல, பொறாமை கொண்டு வரல, பழி வாங்கணும்னு கொண்டு வரல. எதே நடந்தாலும் எந்த மாதிரி அடிபட்டாலும் என்ன செய்ய முடியுமோ முழுமையாக நன்மை அது செய்யலாம், செய்ய முடியாது செய்யலை, அவ்வளோதான். இது நமக்கு தேவை, ஒரு சாமானிய மனிதனுக்கு தேவை, நம்ம நாடு நடத்துகிறவங்களுக்கு தேவை, உலகம் நடத்துகிற எல்லா தலைவருக்கும் இது தேவை, தனி மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. இப்படி இருந்தால் நாம் ஒரு அமைதியான, அன்பான, ஆனந்தமான ஒரு உலகமே உருவாக்க முடியும். இதனால ராமரனா வெறும் அவர் பூஜை பண்ணுறது இல்லை, நமக்குள்ளே அந்த தன்மை கொண்டு வரணும். உலகம் நமக்கு என்ன செய்யுது இது நாம் நிர்ணயிக்க முடியாது. நாம் உலகத்துக்கு என்ன செய்வோம் இது நாம் கட்டாயமாக நிர்ணயிக்க முடியும்.